இந்த ஏர் ஹோஸ்டருக்கு என்ன பொறாமைனே தெரியல. இந்த ஒரு பேசஞ்சருக்கு காஃபி கொடுக்கும் போது அவளோட ஹீல்ஸை பயன்படுத்தி மிக்ஸ் பண்ணிட்டு போய் கொடுக்கறா.
அந்த பேசஞ்சரு காஃபி வாங்காம அவளோட கையிலே தள்ளி விட்டுறா.
இதை பார்த்து இந்த பேசஞ்சரை யாருமே கேள்வி கேட்கல. ஏன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான் இந்த நாட்டோட இளவரசி. அது மட்டும் இல்லாம இவ போகிறதுக்காக ஒட்டுமொத்த சீட்டையும் புக் பண்ணி தனியால போறா.
அது கொஞ்ச
கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் காஃபி கொண்டு போய் கொடுக்கறா. காஃபி வாங்காம அவ கையில இருக்கிற மோதிரத்தையே பாக்குறா. இந்த ஒரு மோதிரத்தை உன்னை மாதிரி ஆளுங்கெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்கி காலிலே மிதிச்சு தூள் தூளா ஆக்கிறா. இந்த ஏர் ஹோஸ்டருமே ரொம்பவே கடுப்பாக்கி என்ன இவளை பண்றதுன்னு யோசிச்சு இருக்கும் போதுதான் இந்த ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் கிடைக்குது.
இந்த அலர்ஜி
அலர்ஜினா இவளுக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு லஞ்ச் டைம்ல நூடுல்ஸ் கொடுக்கும் போதே சில கெமிக்கல் கொடுத்து சாப்பிட கொடுக்குறா.
இவளும்
இவளும் கொஞ்ச நேரத்துல அந்த நூடுல்ஸ் சாப்பிட்டாரா. சாப்பிட்டதுமே கண்ணெல்லாம் செவந்து போறது. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க.
அப்
அப்பன்னு பார்த்து நியூஸ் கேட்கும் போது தான் தெரியுது அந்த நாட்டு இளவரசி இறந்து போயிறாங்கன்னு.
அப்
அப்பன்னு பார்த்து தான் இளவரசி கடைசி ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா அதே ஏரஸ்டரை என்னை பத்திரமா எங்க நாட்டுல போய் விடணும்னு சொல்றாங்க.
இவளும்
இவளும் வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிளைட்ல போகும்போது தான் தெரியுது அந்த ஒரு பாடி இவளை நோக்கியே வருது.
இவளும்
இவளும் பயந்து போய் கேப்டனுக்கு கால் பண்றாங்க. கேப்டன் காலே எடுக்கல.
என்ன
என்ன பண்றதுன்னே தெரியாம சுத்தி எடுத்து பக்கத்தால இருக்கிற கண்ணாடி எல்லாமே உடைக்கிறா. அதை பார்த்து இந்த ஏரோஸ்டருக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கும் போலன்னு சொல்லிட்டு அந்த பணத்து பக்கத்தாலே இவளையும் கட்டி போட்டுறாங்க.
அதை
கடைசியா பிளைட் லேண்ட் ஆயிருது. டோர் ஓபன் பண்ணி பார்த்தா அந்த ஏரோஸ்டர் இறந்தே போயிறாங்க. நீங்களே சொல்லுங்க யார் இவளை சாகடிச்சிருப்பாங்கன்னு.